Very good. यहाँ का जो रहन सहन है वो भी बहुत अच्छा है। Thank you so much.
என்ன சொன்னாங்கன்னு எனக்கும் தெரியாது. பலூன் காய்ச்சல் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது கூட தான் தெரியும். அதனால
இல்ல, எனக்கு நான் நிறைய ஹிந்தி ப- படிச்சிருக்கேன். அதனால அந்த பொண்ணு சொன்னது நல்லா தெரியுது. ரொம்ப சிறப்பான முறையில இவங்களெல்லாம் வரவேற்று நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. அப்படின்னு நாமளாம் கற்பனை பண்ணிட்டோம். ரொம்ப நன்றி.
அடுத்து தற்பொழுது தமிழ்நாடு போலீஸ். அடுத்து P K R and Sakthi brothers.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்க மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் வணக்கம். இங்க அரேஞ்ச் பண்ணிருக்க எல்லா அகாமடேஷனும், ஃபுட்டு, வெஹிக்கிள்ஸ் கூட்டிட்டு வர்றது எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் thanks. Tamil Nadu காவல்துறை. சென்னை.
அடுத்து பி கே ஆர் சொல்லுங்க.
நீங்க வரீங்களாமா?
போங்கம்மா. அடுத்து சக்தி பிரதர்ஸ் வாங்கம்மா. ஏமா நம்ம ஊர்ல கபடி நடக்குது, நம்ம ஊரை பத்தி நம்மளே சொல்லி எப்படி தெரியும்? எபினேசர்
புல்லட்ல வந்திருக்காரு. புல்லட் நெக்ஸ்ட் ஆத்துல போய்
பேசுறேன். அடுத்தது சக்தி பிரதர்ஸ் பிரியா.
என்னது இப்போ லைவ்ல போயிட்டு இருக்குது?
லைவ்.
அண்ணா அண்ணா எஃப் மட்டும் ஒரு நிமிஷம்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம்.
இதை இதை இந்த அரேஞ்ச்மெண்ட் முடிச்சிட்டோம்னா அடுத்து நாங்கள் ஃபேஸ்புக் கொடுத்துடலாண்ணா.
ஃபுட்டு, தங்குற இடம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
அதனால இதை மட்டும் ஒரே முடிச்சுட்டு நான் கொடுத்துட்றேன்.
நன்றி.
நான்
இப்போது நம்முடைய கபடி அசோசியேஷனுடைய ஈரோடு மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள். அதுக்கப்புறம் நாங்க மைக் அவர்கிட்ட கொடுத்துறோம், நீங்க மேட்ச் ஆரம்பிச்சுக்கலாம். பொறுப்பு செயலர்.
கைதட்டுங்கம்மா இதுக்காக.
என்ன
நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஈரோடு வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம், தூக்கநாயக்கன்பாளையம் தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் மாவட்ட மாணவர்களின் சார்பாக மிகவும் எழுச்சியோடு பிரமாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அகில இந்திய கபடி திருவிழா ஈரோடு மாவட்டத்தில் முதல் முறையாக பெண்களுக்கான அகில இந்திய கபடி போட்டி இன்றைய தினம் தூக்கநாயக்கன்பாளையத்தில் நடைபெறுகின்றது என்பதே பெருமைக்குரிய விஷயம்.
லைவ் நம்ம
முதல் முறையாக கபடி வரலாற்றில் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை அகில இந்திய பெண்களுக்கான கபடி போட்டி முதல் முறையாக கிட்டத்தட்ட முப்பது அணிகள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றன. இந்தியாவினுடைய மிகச்சிறந்த அணிகள் எட்டு அணிகளோடு தமிழகத்தினுடைய வளர்ந்து வருகின்ற மற்றும் மிகச்சிறந்த அணிகள் இருபதுக்கும் மேற்பட்ட அணிகளோடு இந்த போட்டி இங்கே சிறப்போடு நடைபெறுகின்றது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை மிகவும் சிறப்பாகவும் மிகவும் ஆர்வமாகவும் இதை சிறப்போடு நடத்த வேண்டும். ஏதாவது குறைகள் இருந்தால் இதைவிட மிகப்பெரிய அளவில் அடுத்த வருடம் நடத்த வேண்டும் என்று இங்கே எங்களுக்கெல்லாம் வாக்குரிமை வாக்குறுதி அளித்திருக்கின்ற நம்முடைய தூக்கநாயக்கன்பாளையம் ஒன்றிய கழகத்துடைய இரண்டு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே இருக்கின்ற அணிகளுடைய வீராங்கனை அனைவருக்கும் தெரிவிப்பது, கிட்டத்தட்ட முப்பது அணிகள் வருகை இருக்கின்றன. ஒரு கிரவுண்டு தான் மேட்ச் நடக்கும். அதனால இன்றைக்கு நைட்ல இருந்து நாங்க ஒரு ஆறு ரவுண்ட் வந்து நாக் அவுட் போடுவோம். மீதி இருபத்தி நாலு டீம் எட்டு போலா பிரிச்சு லீக் போடுவோம். நான் நான் ஸ்டாப்பா மேட்ச் போகும். ஏன்னா இது வந்து ஊர் பெரிய ஊரு, ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். இரண்டு கிரவுண்டு போடுவதற்கு இங்க இட வசதி இல்லை என்பதாலும் ஒரு கிரவுண்ட்ல ரசிகர்களுக்கு போட்டி நடத்தினால்தான் அனைவரும் நிறைய முழுசா பார்க்க பார்க்க முடியும் என்று முக்கிய பெருமக்களும் தெரிவித்த காரணத்தால் ஒரு கிரவுண்ட்ல நாங்க போட்டி நடத்த போறோம். ஆறு ரவுண்டு வந்து நாக் அவுட் போட்டு இருபத்தி நாலு டீம் எடுத்து லீக் சுற்று நடக்கும் எட்டு போல்ல. அணிகள் அனைவரும் அனைத்து அணிகளுடைய பயிற்சியாளர்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தந்து குறித்த நேரத்தில் நீங்கள் ஆடுகளத்தில் இறங்கி எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இங்கிருந்து உணவு வசதி வந்து கிட்டத்தட்ட முக்கால் கிலோமீட்டர்ல இருக்கும். நீங்க வந்து டீம்ல வந்து சாப்பாடுக்கு போறதுக்கு வேன் வேணும்னா அந்த டைமுக்கு உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டு வேன்ல போய் நீங்க சாப்பிட்டு வந்துருங்க. எங்க இருந்தாலும் ரவுண்ட பார்த்துட்டு நீங்க டக்கு டக்குன்னு கிரவுண்ட்ல வந்து இறங்கிடுங்க. மேட்ச் வந்து கண்டிப்பா நான் ஸ்டாப்பா போகும். நாளை இரவு நாங்க மேட்ச் முடிச்சிருவோம். அதனால வந்து இங்க இருக்கிற ரசிக பெருமக்களுக்கும் மேட்ச் இடையில நிக்காம தான் போகும். இங்க இருக்கிற ரசிக பெருமக்கள் அனைவரும் வந்து அற்புதமான போட்டி, தமிழகத்தில் வளர்ந்து வருகின்ற அற்புதமான அணிகள். இதுவரை அனைத்து அணிகளும் ஒரு சேர கலந்துராத தமிழகம் குறிப்பா சொல்ல போனா ரெண்டே ரெண்டு அணிகள் தான் இந்த மேட்சுக்கு வரல தமிழ்நாட்டுல. ஒட்டன்சத்திரம், KANNAKINAGAR, மீதி அத்தனை டீம் இங்க வந்திருக்குது. இது போட்டி நல்ல போட்டிங்கிறது இங்க இருக்கிற வீராங்கனைகளுக்கு முதல்ல தெரியும். ஏன்னா அவங்க எல்லாருமே அந்த டீம் பட்டியலை பார்த்தோம்னா இது நல்ல மேட்ச் அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த மேட்ச்ல அவங்களும் தன்னுடைய முழு முயற்சியை காட்டி பரிசுக்கு செல்வதற்காக முயற்சிப்பார்கள். ஆகவே போட்டி பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இருக்காது.
நடுவர்களுக்கும் பக்கத்துல தான் கொடுத்திருக்கிறோம். நடுவர்கள் சொன்ன டைம்ல நீங்க வந்து நடுவர் பணி ஆற்றி விழா நடத்துகின்ற ஒன்றிய கழக செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கபடிக்கும் பெருமை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த போட்டி எந்த விதமான குறையும் இல்லாமல் நடத்துவாங்க. ஏன்னா ரெண்டு ஒன்றிய கழக செயலாளர் கிரவுண்ட்ல இருந்துகிட்டு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏதாச்சும் குறை இருக்கான்னு எங்களை கேட்கிறாங்க. ஆகவே நாளை மட்டுமல்ல, இந்த இரவிலிருந்து ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். அணிகள் வந்து எங்களுக்கு சொன்ன நேரத்தில் வந்து நீங்க இறங்கி ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது போட்டி துவங்க இருக்கின்றது. முதல் போட்டியாக மாஸ்டர் அகாடமி பொத்தனூர் அணி அலெக்சாண்டர் திண்டல் அணியும் இப்பொழுது நாக் அவுட் போட்டியில முதல் ரவுண்டில் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனா நடுவரை தவிர்த்து இங்க யாருமே இருக்க கூடாதுங்கண்ணா. எல்லாரும் அங்க வந்து உட்காந்துக்கலாம். நானும் அங்க வந்துடுறேன். பின்னாடி போனாங்க நானும் அஞ்சு நிமிஷத்துல அங்க வந்துருவேன். பிரஸ் எல்லாருமே அங்க வந்துருங்க. உள்ள யாருமே வேண்டாம். அண்ணா.